விக்ரம் சாராபாய்க்கு பின்னர் இஸ்ரோவின் தலைமை பொறுப்பை சதீஷ் தவான் ஏற்றுக்கொண்டார். விஞ்ஞானிகள் வேலை செய்யும் விண்வெளி மையத்திற்கு விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் என்று பெயர் சூட்டப்பட்டது. 1972 ரேட்டோ வெற்றிகரமாக இயக்கப்பட்டது. அதாவது சிறு ஓடுதளத்திலேயே விமானம் மேலே எழும்பியது. அதுவரை இறக்குமதி செய்யப்பட்ட ரேட்டோ நம் தேசத்தில் உருவாக்கப்பட்டதால் நமக்கு பாதிக்கு பாதி பணம் மிச்சமானது. அதன் பின்னர் செயற்கைக்கோள் திட்டம் SLV மும்முரமாக செயல்படுத்த தொடங்கினார்கள் விஞ்ஞானிகள். இந்த திட்டங்கள் எல்லாம் வருட கணக்கில் செலவு செய்து உருவாக்க வேண்டியுள்ளது. இந்த இடத்தில் நிறைய விஞ்ஞானிகள் பற்றி கூறுகிறார் Kalam. Doctor MGK Menon, doctor Brahma Prakash, Thiru Narayanan, இப்படி பலர் அவர்களை பற்றியெல்லாம் எழுதுகிறார். மாணவர்களுக்கும் சில அறிவுரைகள், அவர்களது சுதந்திரம் பற்றி சில அறிவுரைகளையும் இந்த இடத்தில் குறிப்பிடுகிறார். இதில் முதலாவது, கல்வியை திறமையை வலுப்படுத்தி கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு சொல்கிறார், எவ்வளோ முக்கியமானது கல்வியை திறமையை வலுப்படுத்தி கொள்ளுங்கள். அறிவாற்றல் தான் நிலையான சொத்து. கல்வி தானே நமக்கு சொத்து. தன்னை சுற்றிலும் நம்மை சுற்றி நிகழ்ந்து கொண்டிருக்கும் எல்லா விஷயங்களையும் அப்டேட் செய்து கொண்டால்தான் நாம் நம் அணியை நன்றாக வழி நடத்த முடியும். இரண்டாவது, துடி துடிப்பாக இருங்கள், பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள், நீங்கள் நம்பிக்கை கொண்ட காரியங்களுக்கு வேலை செய்யுங்கள். அடுத்து சதீஷ் தவான் பற்றி சில வார்த்தைகள் எழுதுகிறார். தவான் எந்த விஷயத்தை பற்றியும் அறிவு கூர்மையுடன் பேசுவார். நிறைய பட்டங்கள் வாங்கியுள்ளவர். பஞ்சாப்காரர், ராக்கெட் விஞ்ஞானி, அமெரிக்காவில் செட்டிலானவர் தான். இந்திரா காந்தியின் அழைப்பின் பேரில் இஸ்ரோவிற்குள் வந்து சேர்ந்தார். பத்ம விபூஷன் பட்டம்லாம் வாங்கினவர் அவர். அப்துல் கலாமை தலைமை பொறுப்பேற்று நடத்த உற்சாகப்படுத்தியது தவான். அப்துல் கலாமும் அவர் டீமும் முதல் செயற்கைக்கோள் உருவாக்க முயற்சி செய்து கொண்டே இருந்தார்கள். கடும் முயற்சி. அந்த சமயம் கலாமின் மச்சான் ஜலாலுதீன் வேறு மறைந்து விட்டார். அந்த செய்தி வந்தவுடன் நிலை குலைந்தார் abdul kalam. ராமேஸ்வரம் திரும்பிய போது அங்கு தன் அக்கா, தகப்பனார் அனைவரும் வேதனையால் துடிப்பது பார்த்து மிகவும் வருந்துகிறார். அங்கே சில நாட்கள் இருந்தார். ஆனால் திரும்ப தும்பாவுக்கு திரும்பிட்டார். மீண்டும் SLV-3 satellite முயற்சியில் கடும் உழைப்பு. கலாமின் டீம் மிகுந்த முயற்சியுடன் தயார் செய்த ராக்கெட் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து விண்ணுக்கு ஏவப்பட்டது. எல்லாம் ரொம்ப ரெடி பண்ணி வச்சு ஏவுறாங்க இது ராக்கெட்டை. ஆனால் மேலே பறந்த ராக்கெட் முதல் கட்டம், ரெண்டாம் கட்டத்தை தாண்டி மூன்றாவது கட்டத்தில் நான்காம் கட்டத்துக்கு போகாமல் கட்டுப்பாட்டை இழந்து கடலில் விழுந்தது. அவ்வளவுதான். kalam மிகவும் விரக்தி அடைந்தார்.
உடல்நிலை மோசமானது. எல்லாம் மனம்தான் காரணம். 10 நாட்களாக தூக்கம் தொலைத்து இன்ச் இன்ச்சாக நாம் வேலை செய்தும் தோல்வி என்றதும் தாங்க முடியவில்லை. Kalam படுக்கையில் போய் விழுந்தார். டாக்டர் பிரம்ம பிரகாஷ், சதீஷ் தவான் ஆகியோர் மிகவும் ஆறுதல் அளித்தார்கள். பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியை சதீஷ் தவானே கொடுத்தார். அவரால் Kalam-ஆல் தாங்க முடியவில்லை. இந்த முறை அடுத்த ராக்கெட்டு தயார் செய்யும்போது மிகவும் திருத்தி பயத்துடன் இறைவனை வேண்டி திரும்ப திரும்ப செக் செய்து ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து அடுத்த ராக்கெட் ஏவுறாங்க. அது ஏதோ ஏவுனதும் முந்தினது ஃபெயிலியர் ஆனதுனால மனமெல்லாம் படபடங்குது, வேதனையாக இருக்குது எல்லாருக்கும். மனம் படபடக்க அனைவரும் கம்ப்யூட்டரை பார்த்தபடி இருந்தனர். மிகச் சரியாக SLV-3 அதன் இலக்கை அடைந்ததும் அனைவரும் அப்துல் கலாமை தோளில் தூக்கி கொண்டாடினர். அடுத்து அடுத்து Kalam வெற்றி நாயகனாகவே மாறுகிறார். தேசம் முழுதும் உற்சாக பரவசத்தில் மூழ்கியது. பத்திரிகைகள் இச்செய்தியை தலைப்புச் செய்தியாக வெளியிட்டன. பிரதமர் இந்திரா காந்தி தந்தி மூலம் வாழ்த்து தெரிவித்தார்.